வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் பொருள் செயல்வகை அந்த அதிகாரத்தில் 10வது குறள், 760வது குறள். ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ரொம்ப எளிமையான பொருள்னாக்கா, நல்ல நெறியால் பொருளை மிகுதியாக சம்பாதித்தவர்க்கு அறமும் இன்பமும் எளிதில் கிட்டும். அதுதான் பொருள். இப்போ நம்ம ஆழமாக பார்ப்போம். ஒன் பொருள் அப்படின்னா என்ன? ஒன் அப்படின்னாவே ஒளி அப்படின்னு அர்த்தம். ஒளி மிகுந்த அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கே ஒன் பொருள்னால் ஒளி மிகுந்த பொருள் அப்படியா? அப்படி வச்சாலும் அந்த ஒளி எப்படி வந்தது அப்படின்னா, நெறியாலே சம்பாதித்த பணம். எப்படி நெறி? திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அந்த முறையால் நெறி தவறாமல் அறவழியில் சம்பாதித்த பணம் ஒளி படைத்ததாக. ஒளிக்கு புகழ் அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. அது புகழ் படைத்த பொருளாகத்தான் இருக்கும் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம் இல்லையா? ஆக நேர்மையான முறையில் சம்பாதித்த பொருள். சரி, காழ்ப்பை இயற்றியா இருக்குன்னா, காழ்ப்பை அப்படின்னாக்கா முதிர்ந்த அப்படின்னு, இந்த அவ்வளோ இயற்றுதல் அப்படின்னாலும் சம்பாதிக்கிறதுன்னு. காழ்ப்பை இயற்றார்கள் நிறைய சம்பாதித்தவர்களுக்கு, நேர்மையான வரையில் நிறைய பொருள் சம்பாதித்தவர்களுக்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. என் பொருள் அப்படின்னா எளிய பொருள் அப்படின்ற பொருள். ஏனை இரண்டும் ஒருங்கு. ஏனை இரண்டு என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த நாலும் எல்லா மனிதர்களுக்கும் உடையது. ஆனால் இதில் வீடு அப்படிங்கிறது ரொம்ப சிலருக்கு தான், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அந்த இன்ப துன்பம் எல்லாம் அனுபவித்து இதனோட நிலையாமையை உணர்ந்து துறவு மேற்கொண்டு மெய்ப்பொருளை உணர்ந்து அதற்கப்புறமும் வரக்கூடிய அவாக்களை எல்லாம் அறுத்து இந்த வழியில் நிற்கக்கூடிய திடம், மனோதிடம் மிகச்சிலருக்கு தான், லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்கு தான் உண்டு. ஆனால் அறம்பொருள் இன்பம் இந்த மூணு எல்லா மனிதர்களும் எந்த நாடாக இருந்தாலும் அவர்களுக்கு இது பொது தான். ஆக இந்த பொருளை நேர்மையான முறையில் அறவழியில் நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா, நிறைய சம்பாதிச்சிட்டிங்கனாக்கா அறமும் இன்பமும் எளிதாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? பொருள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு தாராளமாக உங்களால் கொடுக்க முடியும். கோடியில் பணம் வச்சுருந்தீங்கன்னா ஆயிரத்தில் உதவி கேட்டால் கொடுக்காம எப்போ போகிறோம்? இதே பல கோடிகள் வச்சுருந்தீங்கனாக்கா லட்சத்தில் கேட்டால் கூட சந்தோஷமாக கொடுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி அப்போது தானம் தர்மம் இயல்பாக வரும்.
அதனால் அரண் ஈஸியாக வந்து அறம் வரும். இன்பம், பணம் இருந்தது அப்படின்னா இந்த 5 புலன்களுக்கும் என்னென்ன தேவையோ அத்தனை இன்பங்களையும் அனுபவிக்க கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் அறமும் இன்பமும் பொருள் நேர்மையான முறையில் சம்பாதித்த பணம் நிறைய இருந்ததுன்னா அறமும் இன்பமும் எளிதான பொருள்களாக அவனை வந்து அடையும் அப்படிங்கிறது தான் இதில். ஏன் அப்படின்னாக்கா இந்த ஒன் பொருள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, இந்த நேர்மையான வழியில் சம்பாதிச்ச பணம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து அதற்குரிய பலனை கொடுக்காமல் போகாது. எப்படி வந்து ஒரு வந்து அல்லல் பட்டு அழுத கண்ணீர் அப்படின்னு படித்தோம் இல்லைங்களா, அந்த கண்ணீர் வந்து ஒருத்தரோட செல்வத்தை எப்படி வந்து அழிச்சிருமோ அது மாதிரி நேர்வழியில் நீங்கள் சம்பாதிச்ச பணம் அதற்குரிய பயனை கொடுத்துட்டு தான் போகும், கொடுத்துட்டு போகாது, கொடுத்துட்டு இருக்கும். ஏன்னா நேர்வழியில் வந்த பணம் இல்லையா, அதனால் அதை ஒன் பொருள்னு சொல்கிறாரு. இந்த அறமும் இன்பமும் இதன் விளைவாக வர்றதுனால அது எப்பவும் அவன் கூடயே இருக்கிறதுனால அதை இவன் தேடி போக வேண்டியதில்லை. அவனுக்கு இயல்பாக இந்த நேர்வழியில் சம்பாதித்த பொருளின் விளைவாக இந்த அறமும் இன்பமும் அவனுக்கு வருவதனால் அது எளிய பொருள் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பரிமேலழகர் அதுக்கு விளக்கம் எழுதுகிறார். சரிங்களா? ஆக இந்த 4 பாட்டுனாலும் கடைசி 4 பாட்டில் இந்த பொருளால் வரக்கூடிய பயன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாளைக்கு இந்த பொருள் செயல் வகை அந்த அதிகாரத்தினுடைய தொகுப்புரை வந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.